வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம ஆதி தமிழர்களின் ஹிஸ்டரி பத்தி பேச போறோம். தமிழர்களின் ஹிஸ்டரி ரொம்பவும் பழமையானது மற்றும் ரிச் ஆனது. அவங்க சிந்து சமவெளி சிவிலைசேஷன் மாதிரி ஏன்ஷியன்ட் சிவிலைசேஷன்ஸ் கூட தொடர்புடையவங்க. தமிழர்கள் தான் வேர்ல்டுலேயே ரொம்பவும் ஓல்டான மொழிகளில் ஒன்றான தமிழ பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஆர்ட், லிட்ரேச்சர், மியூசிக் மற்றும் டான்ஸ் போன்ற பல துறைகளில் சிறந்து விளங்குறாங்க. தமிழர்களின் ஒரிஜின் பத்தி நிறைய தியரிஸ் இருக்கு. சிலர் அவங்க ஆப்பிரிக்கால இருந்து வந்தவங்கன்னு நம்புறாங்க. சிலர் அவங்க இந்தியன் சப்கான்டினென்ட்ல இருந்து வந்த பூர்வீக குடிமக்கள்னு சொல்றாங்க. தமிழர்கள் வேர்ல்டோட பல பகுதிகளுக்கு மைக்ரேட் ஆகியிருக்காங்க. மேலும் அவங்களோட கல்ச்சர் வேர்ல்டு முழுவதும் பரவியிருக்கு. தமிழர்கள் ஆர்கிடெக்சர், ஸ்கல்ப்சர் மற்றும் பெயிண்டிங் போன்ற ஆர்ட்ஸ்ல சிறந்து விளங்கினர். அவங்க சங்க லிட்ரேச்சர் மாதிரி பல லிட்ரரி ஒர்க்ஸை உருவாக்கியிருக்காங்க. தமிழர்கள் மியூசிக் மற்றும் டான்ஸ்ல சிறந்து விளங்கினர். மேலும் அவங்களோட ட்ரெடிஷ்னல் மியூசிக் மற்றும் டான்ஸ் ஃபார்ம்ஸ் இன்னைக்கும் ரொம்பவும் பாப்புலராக இருக்கு. தமிழர்கள் அக்ரிகல்ச்சர், காமர்ஸ் மற்றும் மேரிடைம் டிராவல்ல சிறந்து விளங்கினர். அவங்க வேர்ல்டோட பல பகுதிகளுடன் கமர்ஷியல் ரிலேஷன்ஷிப்ஸ் வைத்திருந்தாங்க. தமிழர்கள் சயின்ஸ் மற்றும் டெக்னாலஜில சிறந்து விளங்கினர். மேலும் அவங்க அஸ்ட்ரானமி, மெடிசின் மற்றும் மேத்தமேட்டிக்ஸ் போன்ற துறைகளில் பல டிஸ்கவரிஸ் ஐ பண்ணியிருக்காங்க. தமிழர்கள் ஒரு ரிச் கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ் ஐ கொண்டிருக்காங்க. இது அவங்களோட language, art, literature, music, dance, food மற்றும் லைஃப் ஸ்டைல்ல ரிஃப்ளெக்ட் ஆகுது. தமிழர்கள் அவங்களோட கல்ச்சரை பிரிசர்வ் பண்ணுவதில் பெருமிதம் கொள்கிறார்கள். மேலும் அதை ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ்க்கு கொண்டு செல்ல உறுதி பூண்டுள்ளனர். நன்றி மக்களே.